வணக்கம் நண்பர்களே. இன்று அதிகாரம் நூற்றி இருபத்தி நான்கு, உறுப்பு நலன் அறிதல். சிறுமை நமக்கொழிய சேன் சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண். சிறுமை துன்பம் நமக்கு நம் கண்ணே ஒழிய நம்மிடத்து நீங்க சென் தொலைவில் சென்றார் போனவர் உள்ளி நினைந்து நறு மணமுள்ள மலர் பூ நாணின வெட்கமுற்றன கண் விழி. நெடுந்தொலைவு சென்ற கணவரின் பிரிவால் ஏற்பட்ட துன்பம் நம்மை வருத்தி அழுது அழுது கண்கள் பொலிவிழந்ததால் மலர்களை ஒத்து இருந்த கண்கள் இப்போது மலர்களை காண வெட்கப்படுகின்றன. நயந்தவர்க்கு நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பனிவாரும் கண். நயந்தவர் விருப்பப்பட மாட்டவர் நல்காமை பிரிதல் சொல்லுவ போலும் மேலும் போல நின்றன பசந்து நிறைவேறப்படுகிறது. பணிந்து நீர் வரும் சொரியும் கண் விழி. நிறவேறுபாடு நோய்க்கு ஆளாகி தொடர்ந்து அழுது கொண்டிருக்கும் கண்கள் நம்மால் விரும்பப்பட்டவரின் பிரிவை மற்றவர்களுக்கு சொல்பவை போல உள்ளன. தணந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோல். தணந்தமை நீங்கினமை சால மிகுதியாக அறிவிப்ப உணர்த்துவனவாய் போலும் ஒத்திருக்கும். மணந்த வரைந்து கொண்ட நாள் காலம் வீங்கிய பூரித்த தோல் தோல். கணவர் அருகில் இருந்தபோது இன்ப மிகுதியால் பூரித்த தோள்கள் பிரிவாற்றாமையில் மெலிந்தமையால் அவர் நீங்கி சென்றுள்ளமையை எல்லோருக்கும் உணர்த்துவதாய் உள்ளது. பனை நீங்கி பைதொடி சோறும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோல். பனை பெருத்தல் நீங்கி இழந்து பை பசும்பொன்னாகிய தொடி கைவளை சோறும் கயன்றன துணை துணைவர் நீங்கி நீங்கி தொல் பழமையான கவின் இயற்கை அழகு வாடி இழந்த தோல் தோல். துணைவர் பிரிந்து சென்றமையால் முன்பு பொலிவான தோள்களில் அணிந்திருந்த பொன்னாலாகிய கை வளையல்கள் இப்போது தோள்கள் வாடி மெலிந்தமையால் கயன்று விழுகின்றன. கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோல். கொடியார் கொடுமையுடையவர் கொடுமை கொடிய செயல் உரைக்கும் சொல்லும் தொடியோடு தொடர் வளையல்களுடன் தோல் பழமைய பழமையான கவின் இயற்கை அழகு வாடிய இழந்த தோல் தோள்கள். கழலும் வளையல்களும் முன்னிருந்த அழகை இழந்த தோள்களும் பிரிவு கொடுமையை செய்பவராகிய எனது துணைவரின் கொடிய செயல்களை எல்லோருக்கும் சொல்லுகின்றன. தொடியோடு தோல் நெகிழ நோவலாவரை கொடியர் என கூறல் நொந்து. தொடியோடு கை வளையலோடு தோள் தோல் நெகிழ மெலிய நோவல் நொந்து கொள்வேன் அவரை அவரை கொடியர் தீயவர் என என்று கூறல் சொல்லுதல் நொந்து வருந்தி. என் தோள்கள் மெலிந்து கை வளையல்கள் கழலுகின்றது என்பதால் என் காதலரை கொடியவர் என்று கூறுவதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாமல் வருந்துகிறேன். பாடு பெரிதியே நெஞ்சே கொடியார்க்கு என் வாடுதோள் பூசல் உரைத்து. பாடு மேம்பாடு பெரிதியோ அடை அடைவாயோ நெஞ்சே உள்ளம் கொடியார்க்கு கொடியவர்க்கு என்கின்றவர்களுக்கு என் எனது வாடு மெலிகின்ற தோள் தோல் பூசல் ஆரவாரம் உரைத்து சொல்லி. நெஞ்சே கொடியவர் என்று சொல்லுகின்ற காதலர்களுக்கு என் மேலிருந்த தோள்களின் மேனியை நெஞ்சே கொடியவர் என்று சொல்லுகின்ற காதலர்க்கு என் மெலிந்த தோள்களின் மெலிவை எடுத்து உரைத்து பெருமை கொள்வாயோ. முயங்கிய கைகளை ஊக்க பசந்தது பைதொடி பேதை நுழல். முயங்கிய தழுவிய கைகளை கரங்களை ஊக்க நெகிழ பசந்து நிறைவேறுபாடு உற்றது பொலிவிழந்து பசப்புற்ற பை பசும் பொன்னாலாகிய தொடி வளை பேதை இளம் நங்கை நுதல் நெற்றி. தழுவிய கைகள் தளர்ந்த பொழுது பொன்னாலாகிய வளையல்கள் அணிந்த இளம் நங்கையின் நெற்றி பச பசலை நிறைவேறுபாடு நோயால் வாட்டமுற்றது. முயங்கிடை தன்வழி போல பசப்புற்ற பேதை பெருமழை கண். முயக்கு தழுவுதல் இடை நடுவில் தான் சிறு வழி காற்று போல நுழைந்ததாக பசப்பு நிறவேறுபாடுதல் நிறம் வேறுபடுதல் உற்ற எய்தின பேதை மடமையுடையவள் பெரும் மிக்க மழை குளிர்ச்சியுடைய கண் விழி. தழுவலை பிரியுங்கால் ஏற்பட்ட சிறு இடைவெளியின் நுழைந்த காற்றால் இளமங்கையின் குளிர்ச்சியான கண்கள் நிறவேறுபாட்டு நோய்க்கு ஆளாயின. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு. கண்ணின் கண்ணினது பசப்பு நிறம் வேறுபடுதல் ஓ அசை நிலை பருவரல் துன்பம் எய்தின்றே உற்றதே ஒன் மிளிர்கின்ற நுதல் நெற்றி செய்தது விளைவித்தது கண்டு நோக்கி. பிரிவு துயரால் மிளிர்கின்ற நெற்றியில் தோன்றிய நிற வேறுபாட்டு நோயை கண்டு கண்ணில் உள்ள பசப்பு நோய் துன்பத்திற்கு ஆளாகி வருத்தமுற்றது என்று வள்ளுவர் பெருந்தகை உறுப்பு நலன் அழிதல் என்ற அதிகாரத்திலே நமக்கு விளக்குகிறார். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.